நானூறு கோடி ரூபாய் ஊழல் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு முளைத்துள்ள புதிய சிக்கல், அடுத்த அஸ்திரத்தை கையில் எடுத்த அதிமுக. அமைச்சர் செந்தில் பாலாஜி பொறுப்பு வகிக்கும் மின்சாரத்துறையில் டெண்டர் முறைகேடு மூலமாக நானூறு கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளதாக அதிமுக சார்பில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த புகாரை அதிமுக IT wing நிர்வாகியான சிடிஆர் நிர்மல்குமார் அளித்துள்ளார். அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி சட்டவிரோதமாக பணம் பெற்ற வழக்கில் திமுக ஆட்சியில் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி அமலாக்கத்துறையில் கைது செய்யப்பட்டார். சுமார் நானூத்தி ஐம்பது நாட்களுக்கும் மேலாக செந்தில் பாலாஜி புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் பலமுறை அவரது ஜாமீன் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. ஐம்பதற்கும் மேற்பட்ட முறை அவரது நீதிமன்ற காவலும் நீடிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தன் மீது பதியப்பட்ட வழக்குகள் தொடர்பாக செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுக்கள் மீதான உத்தரவு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கும் வந்தது. அவரது நீதிமன்ற காவல் நீடிப்பு, குற்றச்சாட்டு பதிவு போன்ற விவகாரங்கள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தான் விசாரிக்கப்பட்டது. இந்நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்ற அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அவருக்கு பல்வேறு நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இதையடுத்து கடந்த செப்டம்பர் மாதம் அவர் சிறையிலிருந்து வெளியே வந்தார். தொடர்ந்து அவருக்கு அவர் ஏற்கனவே வகித்து வந்த மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறை ஒதுக்கப்பட்டது. மேலும் கோவையின் பொறுப்பு அமைச்சராகவும் செந்தில் பாலாஜி நியமனம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் தற்பொழுது அவருக்கு எதிராக ஊழல் புகார் கொடுத்திருக்கிறது அதிமுக. அதிமுக IT wing பிரிவின் நிர்வாகியான சிடிஆர் நிர்மல்குமார் இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகாரும் அளித்திருக்கிறார். அதாவது மின்சாரத்துறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் டிரான்ஸ்பார்மர் வாங்குவதற்கு ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி இரண்டு கோடி மதிப்பில் டெண்டர் விடப்பட்டுள்ளது. அந்த டெண்டரில் விதிகளுக்கு எதிராக அரசுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருப்பது செந்தில் பாலாஜிக்கு தொடர்பு இருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூறு டிரான்ஸ்பார்மர்களை வாங்குவதற்கு விடப்பட்ட டெண்டரில் ஒரே விலைக்கு அத்தனை நிறுவனங்களும் விண்ணப்பித்ததற்காகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழக மின்வாரியத்தில் நிதி கட்டுப்பாட்டு அதிகாரியாக இருந்த ஒருவர் மூலமாக இந்த ஊழல் நடைபெற்றுள்ளது. இந்த டெண்டரை எடுத்த நிறுவனத்திற்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார் செந்தில் பாலாஜி. ஆகையால் செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என அதில் குறிப்பிட்டுள்ளது. ஏற்கனவே போக்குவரத்து துறையில் லஞ்சம் பெற்றதாக சிறைக்கு சென்ற செந்தில் பாலாஜிக்கு தற்பொழுது வகிக்கும் மின்சாரத்துறையிலும் சிக்கல் அதிமுக மூலம் முளைத்திருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.